Praise the Lord. நல்ல அருமையான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரக்கமுள்ள தேவன் நம் ஒவ்வொருவரோடும் இருந்து அற்புதமாக நம்மை வழிநடத்துகிறார். அவரே நம்முடைய நம்பிக்கையாக இருக்கிறார், நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அதிகாலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி 2 நாளாகமம் புத்தகம் 32வது அதிகாரம் 25வது வசனம். எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாய் நடவாமல் மனமேட்டிமையானான். ஆகையால் அவன் மேலும் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் உண்டது. எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்தார். வியாதிப்பட்டு மரண தருவாயில் இருந்தபோது தன்னுடைய தீர்க்கதரிசியாகிய ஏசாயாவை ஆண்டவர் அனுப்பி, உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து நீ மரித்து போவாய் என்று அவனுக்கு வெளிப்படுத்தினார். அவன் அதை கேட்ட மாத்திரத்துல அவன் சுவர்புறமாய் திரும்பி இருந்து ஆண்டவரை நோக்கி அழுதான். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக எவ்வளவு மன உண்மையாய் இருந்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி கண்ணீரோடு அவன் வேண்டிக் கொண்டான். ஏசாயா தீர்க்கதரிசி இதை சொல்லி திரும்ப அரண்மனை முற்றத்தில் இறங்கின போது பரலோகத்தின் ஆவியானவர் அவனோடு பேசி, நீ திரும்ப போய் எசேக்கியாவோடு சொல், உன் ஆயுசு நாட்களோடு 15 ஆண்டுகள் கூட்டுவேன் என்று சொல் என்றார். அவ்விதமாக எசேக்கியா திரும்பி வந்து அறிவித்தான். இன்னும் அநேக காரியங்கள் அவனுடைய அரசாட்சிகளை கர்த்தர் அவனுக்கு ஒத்தாசையாய் இருந்து செய்தார். அவனை பெரிய ஐஸ்வர்யவானாக்கினார். ஆனாலும் அவன் மனமேட்டிமை ஆகிவிட்டான். வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாக அவன் செய்யாமல் என்று சொல்லப்பட, அவன் நடவாமல் மனமேட்டிமையானான். இப்போ தேவன் நமக்கு உபகாரங்களை செய்கிறார். செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாக நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி நடக்க வேண்டும். ஏன், ஒரு மனுஷன் நமக்கு எவ்வளவு நன்மை செய்தால் கூட நாம் எவ்வளவு பவ்யமாய் அந்த இடத்திலே அந்த மனுஷனுக்கு முன்பாக நாம் நடந்து கொள்கிறோம் பாருங்க. இதை காட்டிலும் அதிகமாய் சர்வ வல்லமை உள்ள தேவன் நமக்கு செய்கிற உபகாரங்களுக்கு தக்கதாக நாம் அவருக்கு முன்பாக நடக்க வேண்டும். ஒருபோதும் மனமேட்டிமை ஆகக்கூடாது. இவன் மனமேட்டிமையானபடியினாலே இவன் மேலும் எருசலேமின் மேலும் யூதாவின் மேலும் கர்த்தருடைய கடும் கோபம் மூண்டது. ஆனாலும் அடுத்த வசனம் சொல்லுகிறது, எசேக்கியா மனமேட்டிமை நிமித்தம், எசேக்கியாவின் மனமேட்டிமை நிமித்தம் அவனும் எருசலேமின் குடிகளும் தங்களை தாழ்த்தினபடியால் கர்த்தருடைய கடும் கோபம் எசேக்கியாவின் நாட்களிலே அவர்கள் மேல் வரவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள். ஆகவே கர்த்தருடைய கடுங்கோபம் எசேக்கியாவின் நாட்கள் அவர்கள் மேல் வராதபடி கர்த்தர் பாதுகாத்து கொண்டார் என்று பார்க்கிறோம். எப்போதும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தாழ்மையுள்ள இருதயத்தோடு நடக்க வேண்டும். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்றுதான் வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே, அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. மாத்திரமல்ல, அதே அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். மனமேட்டிமை உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் தாழ்மை உள்ளவர்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தருளுகிற கர்த்தராக இருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும்படி நம்மை ஆண்டவருடைய கரங்களை ஒப்புவித்து ஆண்டவருக்கென்று காணப்படுவோம். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையும் உள்ள எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய அனுதின வாழ்க்கையிலே நாங்கள் மிகவும் தாழ்மையாய் கர்த்தருக்கு முன்பாக நடந்து கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எசேக்கியாவின் மனமேட்டிமை நிமித்தம் கடுங்கோபம் உண்டானது. அவனுக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாக அவன் நடக்கவில்லை என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்தில் கர்த்தாவே, நாங்கள் ஒன்று கூட எங்களை உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை விசாரித்து எங்களுக்கு எவ்வளோ நன்மைகளையும் உபகாரங்களையும் செய்கிறீர். அதற்கேற்றபடி நாங்கள் தேவ சமூகத்திலே நடந்து கொள்ள வேண்டிய ஞானத்தையும் கிருபைகளையும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தாரும். இவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.